சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பற்றின தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். செல்வ வளம், சொத்துக்கள், அதிகாரம், அழகு, குழந்தை பேரு, இது எல்லாத்துக்கும் காரணமான தெய்வமா மகாலட்சுமி கருதப்படுறா. இந்துக்களோட வழிபாட்டு முறையில விநாயகருக்கு அடுத்தபடியா மகாலட்சுமியோட வழிபாட்டுக்கு தான் முக்கிய இடம் இருக்கு. ஒரு வீட்டுல எல்லா விதமான செல்வங்களும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா அஷ்ட லட்சுமிகளோட அருளும் கிடைக்கணும். எங்கெல்லாம் லட்சுமி தேவி இருக்கிறாளோ அந்த இடங்கள்ல துன்பம், வறுமை இருக்கவே இருக்காது. அதனாலதான் எல்லா வீடுகள்லையும் லக்ஷ்மி தேவியோட வழிபாட்டை அவசியமா செய்யறது உண்டு. மகாலட்சுமியோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளா வெள்ளிக்கிழமை தான் இருக்கு. மகாவிஷ்ணுவோட மனைவியான மகாலட்சுமி நவராத்திரியோட நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் நாளுக்குரிய தெய்வமா கருதி வணங்கப்படுறா. இந்த நாள்ல அலைமகளான லட்சுமி தேவியை வழிபட்டா வருஷந்தோறும் வீட்டுல செல்வ வளம் நிறைந்திருக்கும் அப்படின்றது ஐதீகம். மகாலட்சுமியோட அருளை பெறுவதுக்கு அவரோட படம் இல்லைன்னா சிலையை வீட்டுல வச்சு தொடர்ந்து உண்மையான பக்தியோட வழிபட்டுட்டு வரணும். இது தவிர எட்டு விதமான விஷயங்களை வீட்டுல செஞ்சுட்டு வந்தாலே போதும், மகாலட்சுமி நம்மளோட வீடு தேடி கண்டிப்பா வருவா. முதல்ல பார்க்கக்கூடியது மகாலட்சுமியோட பாதங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எப்படி கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு வீடு முழுவதும் கிருஷ்ணரோட பாதங்களை வரைஞ்சு வைக்கிறோமோ அதே மாதிரி மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கும் பூஜை அறையில அவரோட பாதங்களை வரைஞ்சு வைக்கலாம். மகாவிஷ்ணுவோட திருமார்புல நிரந்தரமா வாசம் செய்யக்கூடியவள் திருமகள். அதனால இது மகாவிஷ்ணுவையும் நம்மளோட வீட்டுக்கு அழைத்து வர வைக்கும். இவங்க ரெண்டு பேரோட ஆசைகளும் கிடைச்சிடுச்சு அப்படின்னா அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கிடும், செல்வ வளமும் அமைதியும் வீட்டுல நிலவும். இரண்டாவதா பார்க்கக்கூடியது காயத்ரி மந்திர பாராயணம். மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு தினமும் மனமுருகி லக்ஷ்மி காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யணும். இந்த மந்திர ஜபத்தப்போ தாமரை மணி மாலையை கையில வச்சுட்டு ஜபம் செய்யறது ரொம்பவே விசேஷம். தாமரையில லக்ஷ்மி தேவி வாசம் செய்யறது ஐதீகம். அதனால தாமரை மணி மாலையை கையில வச்சுட்டு லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை சொல்லி வந்தா வறுமையில இருந்து எளிதா விடுபட முடியும். மூன்றாவதா நெய் விளக்கு. வீட்டோட பூஜை அறையில தினமும் இரண்டு மண் அகல் விளக்குகள்ல நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அதோட தாமரை மலர்கள், தேங்காய், ஏதாவது ஒரு இனிப்பு இல்லைன்னா பாயசம், இது எல்லாத்தையும் படைச்சு வழிபடணும். இது மகாலட்சுமியோட மனசை குளிர செய்யுது. நான்காவதா தாமரை தண்டு திரி. வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டுல தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி நெய் விளக்கை ஏற்றணும். இது மகாலட்சுமியோட அருளை பெற்று தரதோட திருமண தடைகளை விலக செய்யும். ஐந்தாவதா பார்க்கக்கூடியது வலம்புரி சங்கு. வீட்டுல சங்கு வச்சிருக்கிறது ரொம்பவே நல்லது. இது அதிக அளவுல நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடியது. வீட்டோட பூஜை அறையில வலம்புரி சங்கு வச்சு வழிபடுறது மகாலட்சுமி வீட்டுல இருக்கிறதுக்கு சமம். வீட்டுல லக்ஷ்மியோட அருள் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். சங்கு வீட்டுல இருந்தா துன்பங்கள் நீங்கும். அதோட வெற்றி, ஞானம், மகிழ்ச்சி இது எல்லாம் கிடைக்க மகாலட்சுமி அருள் புரிவா. இது குபேரனையும் குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடியதும் கூட. சங்கை எப்பவுமே சுத்தமான இடத்துல சுத்தமான துணி வச்சு வைக்கணும். வெள்ளை, சிகப்பு இல்லைன்னா மஞ்சள் நிற துணிக்கு மேலதான் சங்கை வைக்கணும்.
வெள்ளி இல்லைன்னா மண் பாத்திரத்துல சங்கு வைக்கிறது சிறப்பு. பூஜை சமயங்கள்ல சங்குல தண்ணீரை நிரப்பி அதை வீடு முழுவதும் தெளிக்கிறதுனால எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஆறாவதா துளசி வழிபாடு. துளசி செடிக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு வழிபடணும். துளசி செடியில அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யறதா ஐதீகம். அதுக்கு ஊதுபத்தி ஏத்தி வச்சு வழிபடுறதுனால அந்த இடமே தெய்வீகமயமானதா மாறிடும். அந்த சமயத்துல துளசி செடி கிட்ட நீங்க வேண்டக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. ஏழாவதா பார்க்கக்கூடியது புல்லாங்குழல். மூங்கிலால செய்யப்பட்ட புல்லாங்குழலை வீட்டுல வச்சிருக்கிறதுனால வீட்டுல அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படுது. இதை எப்பவுமே பட்டு துணியில சுத்தி தான் வைக்கணும். புல்லாங்குழல் மகாவிஷ்ணுவோட அவதாரமான கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள். இது கிருஷ்ணரோட அருளோட சேர்த்து மகாலட்சுமியோட அருளையும் பெற்று தருது. புல்லாங்குழலை பூஜை அறையில வைக்கிறதுனால வீடு முழுவதும் மங்களகரமான அதிர்வலைகள் ஏற்பட செய்து குடும்பத்துல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துது. அடுத்ததா பசுக்களுக்கு உணவு கொடுக்கிறது. வெள்ளிக்கிழமைகள்ல அரிசியில வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்கிறது ரொம்பவே புண்ணியமான ஒண்ணு. பசுவோட உடல்ல முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யறதா ஐதீகம். இதனால பசுவுக்கு உணவு கொடுக்கறதுனால அது மகாலட்சுமியை மனமகிழ செஞ்சு வீட்டுல செல்வ வளம் பெருகவும் வைக்குது. வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்குது. பாவங்கள் அனைத்துமே நொறுங்கிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பற்றின இன்னொரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.